ஊரே பாக்குற மாதிரி நல்லா கிராண்டா எல்லாம் என் சொந்தக்காரங்களாம் பார்த்து அப்படியே மிரண்டு போய் நிக்கணும். எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, அப்படியே சூப்பரா பண்ண போறேன் என் புள்ள கல்யாணத்தை. நான் திருவிழா மாதிரி நடத்த போறேன்டா.
திருவிழா நடத்தி நான் வந்து வேலு குத்தி தீ மிதிக்கிறேன் வந்து. நாமா சரிம்மா, நீ சொல்ற மாதிரி ஊரே பாக்குற மாதிரி நல்லா கிராண்டா சொந்தக்காரங்களா மிரண்டு போற மாதிரி கடனை உடனே வாங்கி 40 லட்ச ரூபா செலவு பண்ணி நீ எனக்கு கல்யாணம் பண்ற வச்சுக்க, நாலே நாள்ல பிரிஞ்சுட்டா என்னமா பண்ணுவ நீ? அது 40 லட்ச ரூபாய் எங்க? அதையும் இந்த ஊரே பாக்கும் நாங்க பிரிஞ்சு போறதையும். உங்களோட சந்தோஷத்துக்காக இவ்வளவு கிராண்டா பண்ணணும், ஊர் மக்கள்லாம் பார்க்கணும், சொந்தக்காரங்களாம் பார்க்கணும், இவங்களாம் வெறுப்பேத்தணுங்கோசம் நீங்க இவ்வளவு பண்றீங்க எனக்கு. ஆனா நான் சந்தோஷமா இருக்க முடியாது. கல்யாணம் பண்ணனா மண்டபத்துக்கே 10 லட்ச ரூபாய் ஆகும், அட்வான்ஸ் 5 லட்ச ரூபாய் கட்டுங்கோன்னுவாங்க. சப்போஸ் கல்யாணம் கேன்சல் ஆயிடுச்சுன்னா அட்வான்ஸ் கூட திருப்பி தர மாட்டானுங்க. போட்டோகிராபி ஆல்பம் 5 லட்ச ரூபாய் வாங்குவானுங்க, எப்ப தருவானு கூட தெரியாது. அது பொண்ணுக்கு 70,000 ரூபாயில புடவை, மறுபடியும் ரிசப்ஷனுக்கு கேப்பா ரெண்டாவது தடவை என்ன ட்ரெஸ் சோழி, அப்புறம் நம்மளுக்கு முஞ்சிரும் சோழி. ஒரு நாயும் சொந்த கால்ல நிக்காது, ஆனா கரெக்டா பந்த கால்ல கேப்பானுங்க. பந்த கால் இல்லைன்னா பிரியாணில வெயிட ஆட்டுக்காலுன்னு கேப்பானுங்க. வெஜ்ஜி செய் நான்வெஜ் செய் நம்மள வெச்சு செய்வாங்க. எனக்கும் அவளுக்கும் தான் கல்யாணம். இதுல ஊர்ல கல்யாணமா மாறல சந்தன மாதிரி அத்தைங்களுக்கு புடவை, குழந்தைங்களுக்கு ட்ரெஸ், அவள் தான் அதோட கீஞ்சுது என் பர்ஸ். இதுல வேற குழந்தை ஒண்ணு கேட்க, மாமா மாமா எனக்கு பிராக் வாங்கி கொடு, அவள் தான் நான் லாக்கு. மண்டபத்தெல்லாம் பாத்துட்டு அந்த பொண்ணு கேட்கும், எனக்கு welcome dance வேணும், மலையனூர் நாட்டாம மனசை காட்டு பூட்டாமன்னு கேட்கும். எங்க இது இதெல்லாம் தேவையா எனக்கு? அது மட்டும் இல்லாம டிஜே வர கேட்பானுங்க. இதோ எனக்கு கூட இருக்கிறாங்களே குடிகார பசங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அவனுக்கு கல்யாணத்துக்கு செஞ்சல ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு என் கல்யாணத்துக்கு செய்யணும்னே வருவானுங்க. கலர் கலரா லைட்டு, அதுக்கப்புறம் குஸ்டு போட அவனுக்கு கல்யாணத்துல ஃபைட்டு. இவனுங்க வைக்கிற 101 ரூபா மொய்க்கு நம்ம 250 ரூபா பை வேற கொடுக்கணும் உங்களுக்கு. அதுல வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய், ஒரு டப்பால மஞ்சத்தூள், ஒரு டப்பால குங்குமம், தாலி மாத்துறதுக்கு நம்ம கயிறு வேற கொடுக்கணும். ஒண்ணு ஒண்ணு அதுங்க வண்டியில வராதுங்க, பஸ் பூச்சி வராதுங்க. இதுங்களுக்கு வேனு வேற வைக்கணும். அங்க வந்து கூட்டுன்னு வரதுக்கு மண்டப வாசல்ல இறங்குறதுக்கு. வந்துட்டு போறது மட்டும் இல்லாம கையில வர கவர் வர எடுத்துணும், பிரியாணி எடுத்துட்டு போறதுக்கு வீட்டுக்கு. அது ஒண்ணு ஒண்ணு சாப்பாடு குறை சொல்ல, சாப்பாடு நல்லா இல்ல, பாயாசம் இல்ல, பொரியல் வைக்கல, சிக்கன் வைக்கல அப்படின்னு இல்லாம கும்பலா வர கவுண்டர் வர அடிக்கும் எங்களை பாத்துன்னு. மாப்பிள்ளை ஏன் மூஞ்சி அப்படிங்குது புறாங்குட்டான் வகை குரங்கு மாதிரி, பொண்ணு ஏன் சிரிக்கவே மாட்டேங்குது, ஏன் மூஞ்சி உருன்னு வச்சுனுக்குது, மாப்பிள்ளை அப்பா ஏன் சிரிக்கவே மாட்டாரு, பொண்ணு அம்மா ஏன் கனையவே மாட்டேங்குது, ஐயரு குஷ்டுக்கிறாரு, இதெல்லாம் பேசுங்க. எதுக்குமா நம்மளுக்கு? அதுல இன்னும் இருக்கும் நல்லா துண்டு கல்யாணத்துக்கு வந்துட்டு நம்மளையே புறம் பேசிட்டு போவோம். அதுங்க பின்னாடியே போனா தெரியும் என்னடா பேசுதுன்னு. இதுல ஒருத்தன் வருவான் சம்பந்தமே இல்லாம எங்க இருந்தோ எனக்கு போடுங்க மச்சான் மோந்திரம், அவ்வளவுதான். நம்ம போடலன்னா நம்ம கதையே தீந்துரும். இதுல மண்டபத்து ஓரமா பஞ்சு மிட்டாய் வைக்கணும், ஐஸ்கிரீம் வைக்கணும், பல்லு இல்லாத சொந்தக்கார கிழட்டு நாய்ங்களா வரும், அதுங்களுக்கு பீடா வேற வைக்கணும்.
ஏய், தலையை சுத்துது. ஐயோ, இவ்வளவு இருக்குதா? எப்பாடே.
இதெல்லாம் எதுக்குமா? அழகா ஒரு கோயில பார்த்தோமா, நம்ம குலதெய்வம் கோயில்ல 200 ரூபாய் 300 ரூபாய் கூரை புடவை எடுத்துக்கணும்னா ஒரு வேஷ்டி சட்டை மஜாவா அலைப்பாயுதே மாதவன் சாலினி மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு டமால் டிமில் மோளை அடிச்சுட்டு போன்ல ஐபோன்ல போட்டோ எடுத்துட்டு இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட்டு முச்சிருவோமா? எதுக்குமா இதெல்லாம்? ஒரு 4 பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்ச சொந்தக்காரங்க மட்டும் கூப்பிட்டு முச்சிருமா? 20,000 ரூபாய் முடிஞ்சிருமா? 20,000 ரூபாய் முடிஞ்சா 20 வருஷம் நல்லா இருப்பான் அவ கூட. 20 நாள்ல நாங்க பிரிஞ்சு போனா கூட 20,000 ரூபாய் முடிஞ்சிரும். 40 லட்ச ரூபாய் கல்யாணம் பண்ணி 4 நாள்ல பிரிஞ்சா கூட 40 லட்ச ரூபாய்.
இதெல்லாம் யோசிக்காம நான் கல்யாணம் கல்யாணம்ன்றேன்டா. ஐயோ, எங்க சந்தோஷத்துக்கு நாங்க பார்த்தா, ஆனா உனக்கு பிடிச்சாம நீ கல்யாணம் பண்ணிக்கடா. ஐயோ, இதெல்லாம் பார்த்தா அவ்வளவுதான்டா. எனக்கு என் புள்ள கஷ்டப்படக்கூடாது, அதுதான் எனக்கு சந்தோஷம்.
மா, நம்ம பண்ற கல்யாணம் பிரம்மாண்டமா இருக்கக்கூடாது, நம்ம வாழ்ற வாழ்க்கை தான் பிரம்மாண்டமா இருக்கணும்.